Hi friends, இங்கே பாருங்க நம்ம சக்தி குட்டியை என்ன பண்ணுறான்னு. கயல் பாப்பா கேக் சாப்பிட்டு கேக் பாக்ஸ் எடுத்து போடாமல் போயிட்டா. அதை நம்ம சக்தி பாப்பா எடுத்து என்ன பண்ணுறான்னு பாருங்க. என்ன செல்லம் பண்ணுற?
அம்மா, இதுல இருந்து கேக்க எங்கம்மா காணோம்?
அதை அக்கா சாப்பிட்டா தங்கம்.
எனக்கும் கொஞ்சம் வச்சிருக்கலாம் இல்லம்மா.
நீ குழந்தையாச்சே செல்லம், நீ சாப்பிட்டா உனக்கு சளி பிடிச்சிரும். அதான் அம்மா உனக்கு தரல.
அட போங்கம்மா, எப்ப பார்த்தாலும் சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வரும், இருமல் வரும், தும்மல் வரும்னு இப்படியே சொல்லி எதுவுமே தரதில்ல. வாயெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கு. இந்த அட்டை பாக்ஸ்ல இருக்கிற கிரீமையாவது எடுத்து சாப்பிட்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கயல் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் கயல் சக்தி. Thanks for வாட்சிங்.